ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு அன்பர் mahaperiyava தரிசனத்துக்கு வந்திருக்கார். 3 நாளாக காத்துன்ருக்கார். Periyava ட்ட ஏதோ பேசணும்னு. Periyava மௌனத்தில் இருக்கார். தரிசனம் கிடைக்கல, உத்தரவு கிடைக்கல. 4வது நாள் Periyava மௌனத்தை திறந்துட்டார். இவர் நேராக போகிறார், Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். Periyava உங்கள் கூட பேசணும் 2 நிமிஷம் அப்படிங்கிறார். தனியாக பேசணுங்கிறார். Periyava இங்கேயே சொல்லு, எல்லாருக்கும் தெரியட்டும், இங்கேயே சொல்லு அப்படிங்கிறார். அவர் சொல்கிறார், குடும்ப விஷயம் Periyava விஷயத்தை சொல்லிட்டார். என் குடும்பத்தில் இருக்கிற ஒரு சின்ன சமாச்சாரம், அதை உங்ககிட்ட சொல்லி நான் உங்கள்கிட்டேருந்து ஒரு பதில், ஒரு தீர்வு வாங்கணும் Periyava அப்படின்னு சொன்ன உடனே Periyava சொல்கிறாளாம், இங்கே எல்லாரும் இருக்கும்போது நீ சொன்னால் ஒன்றும் குடி மூழ்கி போயிடாது, இங்கேயே சொல்லு அப்படிங்கிற. இவ்வளோ தெளிவாக ஸ்பஷ்டமாக Periyava சொன்ன பிறகு அவர் சொல்ல முடியுமா? இல்லை Periyava, நம்ம தனியாகத்தான் போகணும் Periyava, உள்ளத்தான் போகணும் Periyava ன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். Periyava, எங்களுடைய முன்னோர்கள் காலத்தில் அப்பா தாத்தா அதுக்கு முன்னே அந்த மாதிரி டயத்தில் நல்ல வசதியாக இருந்தா, எல்லா வசதிகளும் அவர்களுக்கு இருந்தது. தோட்டம் துறவு எல்லாமே இருந்தது, எல்லாம் நல்லா இருந்தது, எதுக்குமே எங்களுக்கு குறவில்லை. எங்கள் தாத்தா காலத்தில் நாங்கள் அத்தனை பேருமே எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ரொம்ப செல்வ செழிப்போடு இருந்தாலாம். எங்கள் தாத்தா காலத்தில் எந்த விதமான கஷ்டமும் கிடையாது, பணத்திற்கு கஷ்டமே கிடையாது. ஆனால் என்ன திருஷ்டியோ, என்ன தோஷமோ, என்ன பாவமோ, என்ன கர்மாவோ, திடீர்னு எங்கள் தாத்தாவுக்கு பண நெருக்கடி, ஒரு நெருக்கடியில் மாட்டின்ட்டார்.
அவர்கிட்ட இருக்கிற பணங்கள்லாம் உதவலை, ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை, பெரிய வசதி தான். அந்த நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறப்ப செலவுக்கு பணம் வேணுங்கிறதுனால பல பேர்ட்ட கடன் வாங்கினார். இந்த கடன் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் கடைக்கெல்லாம் போட பார்க்கலாம், ஒரு மளிகை கடை, ஒரு ஹோட்டல்லாம் இன்று ரொக்கம் நாளை கடன் அப்படின்னு போடுவான். ஓ, நாளைக்கு இங்கே வந்து கடன் சொல்லலாம், ஒரு இட்லி தோசை சாப்பிட்டுட்டு அப்படின்னு போய் நீங்கள் இங்கே கேட்டல்னா போர்டை படிங்க திரும்ப அப்படிம்பார். இன்று ரொக்கம் நாளை கடன் அப்படின்னு படிப்போம். நாளைக்கு தான் சார் கடன், இன்னைக்கு ரொக்கம். இது ஒரு ஜோக்கு வரும். அது ஆக கடன்கிறது கூடாது வியாபாரத்தில். அந்த காலத்தில் இன்றைக்கி எல்லா வியாபாரமும் எப்படி இயங்குறதுனா கடனில் தான் இயங்குறது. ஒரு ரோட்டில் வச்சிருக்கிற பிளாட்ஃபாரத்தில் வச்சிருக்கிற ஒரு சாதாரணமான ஒரு பெட்டி கடையில் ஆரம்பித்து பல்லாயிரம் கோடிகள் போட்டு பண்ணுற பிஸ்னஸ் வரைக்கும் கடன். ஒரு பேங்க்கில் போவா, டாக்குமெண்ட் கொடுப்பா, அவன் கடன் கொடுப்பான், இத்தனை வட்டி. இன்றைக்கி அப்படி தானே போயிட்டுருக்கு. ஆனால் அந்த காலத்தில் கடனே கிடையாது, கடனே வாங்க மாட்டா. கடன் வாங்கிறது அப்படிங்கிறத மிகப்பெரிய அவமானமாக நினைத்தார்கள். புரியுது உங்களுக்கு? கடன் வாங்கிறதே ஒரு அவமானமாக நினைப்பா. ஐயோ கடனா, கொடுக்கக்கூடாது அப்படிம்பா. அப்படிலாம் இருந்தா அன்னைக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு வருமானம் என்ன வருகிறதோ அந்த வருமானத்தை வச்சுட்டு நம்ம குடித்தனம் பண்ணணும்னு அர்த்தம். நமக்கு 10 ரூபா வருமானமாக 10 ரூபாயில் குடும்பம் நடத்தணும். நமக்கு 40 ரூபா வருமானமாக 40 ரூபாயில் குடும்பம் நடத்தணும். நமக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக வாழ்வதற்கு நம்மக்கிட்ட பணம் தேவையாயிற்று, அந்த பணத்தை நம்ம சம்பளம் பூர்த்தி பண்ணலையே, நம்ம சம்பளம் அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு போய் நீங்கள் கடன் வாங்க ஆரம்பிச்சேன்னா அந்த கடனுக்கான வட்டியை கொடுத்து கடன் மேலும் மேலும் பெருகி வட்டியும் கூடிண்டு போய் ஆளோட கழுத்தை பிடிச்சிடும். எத்தனையோ குடும்பங்கள் இந்த கடன் பிரச்சனையினால தற்கொலைக்கு போகிறது, பலவிதமான சோகமான முடிவுக்கு போகிறதெல்லாம் நடந்திருக்கு, எல்லாமே இருக்குது. இப்போ பெரியவாட்ட வந்திருக்கார் பத்தல, அவருக்கும் கடன். எப்போ? தாத்தா, அவரோட தாத்தா காலத்தில் திடீர்னு ஏற்பட்ட கடன் நெருக்கடியில் பணத்தை அப்பப்போ வாங்கி வாங்கி இதை கொடுக்கறது, அதுக்குள்ளே இந்த கடனுக்கு வட்டி சேர்ந்துடும், அதுக்கு வட்டியை கொடுக்கறது, இப்படின்னு பார்த்தா அவரால் ஒன்றுமே பண்ண முடியல.
அவருக்கு Periyava அனுகிரகத்தில், தெய்வத்தோட அனுகிரகத்தில் குடும்பத்தினுடைய சொத்து விளை நிலம், அதாவது கல்டிவேஷன் லேண்ட், இந்த பயிரெலாம் பண்ணுவோம் இல்லையா, அரிசி நெல் போடுறது, கரும்பு போடுறது, அது போல் விளை நிலங்கள் அவருக்கு இருந்தது. அந்த நிலங்கள் இருக்குது பார்த்தால, அது எல்லாத்தையும் விற்றார். இப்போ கடன் கழுத்தை பிடிக்கிற போது நம்மக்கிட்ட இருக்கிற சொத்துல எதை விற்கலாம், எதை விற்றா உடனே நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு உட்காந்து நம்ம யோசிப்போம். இவர் பார்த்தார், யார்? மகாபெரியவாளை தரிசிக்க வந்திருக்கிற பக்தரோட தாத்தா. அவரோட நிலைமையை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கார். அவர் என்ன பண்ணுறார்? எல்லாத்தையும் விளை நிலங்கள் எல்லாத்தையும் வித்துடுறார். வித்துட்டு கடனை அடைக்கிறார். ஆனால் அத்துணை கடன்களை அடைத்தாலும் கடன் முழுக்க தீரல், கடன் முழுக்க தீரலை. இதுதான் கடன்கிறது. இந்த கடன் ஒரு மிகப்பெரிய வியாதி. அது மனுஷால எப்படி உருக்குலைக்க வைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டவா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பல குடும்பங்களில் ஒருத்தர் இது போல் மாட்டி தவிச்சுட்டு இருப்பார். அதாவது வகை தூக்கம் தெரியாமல் வாங்கி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சிக்கனம் இல்லாமல் ரொம்ப லேபிஷாக செலவு பண்ணுறது, சில கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்தால் கடன் வாங்க தோணும். அந்த கடனை அடைக்கவே முடியாது. இவரோட குடும்பத்தில் பார்த்தா தாத்தாவுக்கு அதுபோல் கடன்கள் அதிகம் சேர்ந்து அந்த கடன்களை அடைக்க நிலத்தை விற்றாச்சு, அந்த பணத்தை கடன் வாங்கினவாளுக்கு கொடுத்தாச்சு. ஆனாலும் கடன் மொத்தமும் அடையலை. எப்போ? இவரோட தாத்தா காலம், இவருக்கு அடுத்த காலம், அப்பா காலம், இவர் காலம் வரைக்கும் கொடுத்துட்டே இருக்கார். பணத்துக்கு வட்டி, பணத்துக்கு வட்டி கொடுத்துட்டு இருக்கார். கடன் அடையலை. இன்னும் சில பேர்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருக்குது. இதன் தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.